Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் என்னுடைய சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போத்தீஸில் சிட் ஸ்கீம் செய்கிறது இதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம். நான் இது வரைக்கும் போத்தீஸில் கோல்டு இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணதும் கிடையாது. ஸோ சிட் ஸ்கீம்லேயும் ஜாயின் பண்ணது கிடையாது. ஸோ இதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம். போத்தீஸில் மூணு வகையான சிட் ஸ்கீம் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் பேமெண்ட். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி பேமெண்ட். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிகோல்ட். ஸோ அது வந்து டெய்லி பேமெண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் பேமெண்ட்டில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண விருட்சம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் பண்ண டேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி டேட், இந்த மாதிரி ரெண்டு டேட் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது நம்மளுடைய பிளான் பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பாண்ட். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து ஒன் டைம் பேமெண்ட் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பாண்ட் போட்டு நமக்கு வந்து கொடுத்துடுவாங்க. இந்த ஸ்கீமில் நான் என்றைக்கு ஜாயின் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி ஒன். ஸோ அன்றைக்கி தான் நான் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அதுதான் அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டாக இருந்தது. ஸோ நான் இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே நம்ம வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளவோ, ஸோ அதுக்கு வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோமோ அதை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட் ஐயாயிரரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து பே இந்த ஸ்கீமில் வந்து நம்ம ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஐயாயிரரூபா வச்சு ஐம்பதாயிரத்துக்கு வந்து நமக்கு ஒரு பத்து கிராம் கிடைக்குது. ஸோ அந்த பத்து கிராமை வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பாண்ட் மாதிரி போட்டு கொடுத்துடுவாங்க. ஸோ நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் நமக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி டேட் வந்து கொடுத்துடுவாங்க. ஸோ அந்த மெச்சூரிட்டி டேட்டில் வந்து நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நிறைய ஷாப்ஸில் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து இதுக்கு வந்து பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கொல்கத்தா டிசைன் வந்து என்கிட்ட அவ்வளோவா இல்லை. ஸோ எனக்கு அந்த டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா பார்க்க ரொம்ப நீட்டாகவும் பார்க்க வந்து எப்படி சொல்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லா ட்ரெஸ்ஸஸ் கூடயும் அதை வந்து வேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த மாதிரியான ஜுவல்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து அங்கே வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். எல்லாமே வந்து தேர்ட்டீன் பர்சன்டேஜ்குள்ளே தான் இருந்துச்சு.
அதே போல் சோக்கர், ஹாரம் எல்லாமே நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா thirteen point ninety nine percentage so அந்த மாதிரியான வேஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அந்த பேர்ல் வச்சது, ஸ்டோன்ஸ் வச்சது, ஸோ அந்த மாதிரி உள்ள ஜுவல்ஸ் தான் நமக்கு twenty two twenty three percentage அந்த மாதிரியான வேஸ்டேஜில் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஜுவல் தான் வாங்க போகிறோம். அதனால் நமக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எதுவுமே பிடிக்கலை அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு கலெக்ஷன், அதாவது ஏதாவது ஒரு மாடல் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதே மாதிரி அவங்க வந்து செஞ்சும் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்டும் நமக்கு வந்து அந்த ஷாப்பில் இருக்குது. நான் ஏன் மந்த்லி ஸ்கீமில் ஜாயின் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு டுவெல் நான் வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஸ்கீமில் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் டுவெல் தௌசண்ட் வச்சு தான் நான் பே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து ஒரு டூ கிராம்ஸ் ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம் அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மந்தில் எனக்கு கிடச்சிது. ஸோ அதே இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் மந்த், அதாவது பதினோராவது மாத மாதம் வந்து நான் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணும்போது எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு கிராமும் ஒரு செவன் ஹண்ட்ரட் மில்லி தான் எனக்கு வந்து ஆட் ஆகிருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் இல்லைனா டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக ஆட் ஆகிருக்கும். ஸோ நான் வந்து மந்த்லி மந்த்லி பே பண்ணும்போது நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒரே வருஷத்தில் நமக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாயிருந்து, அதாவது ஒரு கிராமுக்கு. ஸோ அதனால நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஒரே அமௌண்ட்டாக தான் இருக்கும். பட் வந்து நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிறதுனால நமக்கு அந்த கோல்டோட வெயிட் வந்து கம்மியாகும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த டைம் வந்து நம்ம வந்து ஸோ ஃபஸ்ட்டு மந்த்தும் ஒரே அமௌண்ட் தான், லாஸ்ட் மந்த்தும் ஒரே அமௌண்ட் தான். பட் நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த ஒன் டைம் பேமெண்ட் அந்த ஸ்கீமை வந்து சூஸ் பண்ணேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை வந்து மூணாக வந்து டிவைடட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரே ஒருத்தங்களோட நேம்லேயே நமக்கு வந்து எல்லாமே வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஸோ என்னோட நேம், என் பொண்ணோட நேம், என் ஹஸ்பண்டோட நேம், ஸோ மூணு பேரோட நேம்லேயும் வந்து நாங்கள் வந்து மூணு பாண்டாக வந்து பிரித்து வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஒரே டைமில், அதாவது ஒரே ஜுவல் ஜுவல்லாக வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து மூணு பாண்ட் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மூணு பாண்ட்லேயுமே வந்து எவ்வளோ கிராம்ஸ் இருக்குதோ அதை வந்து டிவைடட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப பாண்ட்லேயே நமக்கு வந்து என்றைக்கு வந்து மெச்சூரிட்டி டேட்டு, நமக்கு வந்து அதில் வந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ அந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவாங்க. ஸோ அதே போல் இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லாமே இதை பார்த்துக்கலாம். நம்ம வாங்குகிற அன்னைக்கு கண்டிப்பாக அந்த பாண்ட் வந்து நமக்கு நமக்கு வந்து கொண்டு போகணும். ஸோ எங்களுக்கு வந்து மூணு பாண்ட் இருக்கிறதுனால ஒரு பாண்டில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கிராம் இரநூற்றி பத்தொம்போது மில்லிகிராம். ஸோ இன்னொரு பாண்டில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு கிராம் நானூற்றி எழுபத்தி ஏழு மில்லிகிராம். ஸோ இன்னொரு பாண்ட்லையும் இருபத்தி ரெண்டு கிராம் எண்ணூற்றி பத்தொம்போது மில்லிகிராம். ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு பாண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதாவது டிசம்பர் மந்த், அதாவது இந்த வருஷத்தோட டிசம்பர் மந்தில் தான் நம்ம வந்து ஜுவல்லரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அன்னைக்கு உள்ள ரே அன்னைக்கு வந்து எவ்வளோ ரேட் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ டோட்டல் கிராம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு கிராம் நூற்றி பதினாலு மில்லி கிராம் வந்து எங்களுக்கு வந்து இதில் ஆட் ஆகிருக்குது. ஸோ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு வேஸ்டேஜ், அதாவது எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பே பண்ணியிருக்க அமௌண்ட் எல்லாமே என்னுடைய ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அடகு வச்சு தான் நாங்கள் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இனி வந்து மந்த்லி மந்த்லி அந்த அடகு வச்ச நகைக்கு வந்து அமௌண்ட் வந்து கட்டி நாங்கள் நகைகளை வந்து திருப்பணும். ஸோ இதுதான் எங்களுடைய one time pay investment. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.